Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். நம்முடைய கர்த்தர் நம்மை அவர் உயர்த்துகிறவராக இருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். பாருங்கள், வசனம் சொல்லுகிறது, அவர்கள் வெட்கம் அனுபவித்த தேசத்திலே, எந்த இடத்திலே நீங்கள் வெட்கம் அனுபவித்தீர்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நிறைய நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில நாம் சில பாதைகளின் வழியாய் கடந்து வரலாம். பாருங்கள், நான் இருக்கிற தேசத்துல, நான் இருக்கிற பட்டணத்துல, நான் இருக்கிற வீட்டில நான் வெட்கம் அனுபவித்து கொண்டிருக்கிறேனே, என்னுடைய வாழ்க்கையில எல்லோரும் எனக்கு விரோதமாய் எழும்பி நான் வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறேனே என்கிற ஒரு எண்ணங்கள் அல்லது இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் வழியாய் ஒரு வழி நீங்க கடந்து செல்லலாம். ஆனால் நீங்க எந்த இடத்துல வெட்கப்பட்டீர்களோ அதே இடத்துல என் கர்த்தரால் புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைக்க முடியும். பாருங்கள், யோசேப்பு எகிப்திற்கு அவன் கொண்டு வரப்பட்டான். அந்த எகிப்திலே அவன் உயர்த்தவும் பட்டான். ஆனால் ஒரு சூ ஒரு காலகட்டம் வரும் பொழுது சூழ்நிலை அவனுக்கு மாறாக மா அவனுக்கு விரோதமாக மாறினது. நடந்தது என்ன? அவனை சிறைச்சாலையில தூக்கி போட்டார்கள். அவன் பலவிதமான இன்னல்களை அனுபவித்தான். ஆனால் எந்த தேசத்திலே இந்த யோசேப்பு வெட்கப்பட்டானோ அதே தேசத்துல என் கர்த்தர் அவனை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் மாற்றினார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க பல சூழ்நிலைகளின் வழியாய் கடந்து வந்து, நான் இவர்களுக்கு முன்பதாக வெட்கப்படுகிறேனே, இவர்களுக்கு முன்பதாக நான் வெட்கப்பட்டு இருக்கிறேனே, கர்த்தாவே நான் என்றைக்கு உயர முடியும்? ஒன்று மட்டும் உறுதியாய் சொல்லுகிறேன், அவருடைய வசனத்தை கர்த்தரை மாத்திரம் உறுதியாய் பிடித்து கொள்ளுங்கள். எந்த இடத்துல வெட்கப்பட்டீர்களோ அதே தேசத்துல உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்க என் கர்த்தரால் முடியும். கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக உங்களுக்கு நிச்சயமான ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போக வேண்டாம், கலங்க வேண்டாம். யோசேப்பின் தேவன் உங்களோடு இருக்கிறார். பாருங்கள், ஏசப்பாவை கூட சொந்த இடத்துல கூட அவருடைய அற்புதத்தை விசுவாசியாதவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்து பிதாவானவர் அவரை எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை கொடுத்து உயர்த்தினார். அதே போல் நீங்கள் வெட்கப்பட்ட இடத்துல, ஒருவேளை வேலையாக இருக்கலாம், எந்த இடமா இருக்கலாம், அதே இடத்துல கர்த்தர் உங்களை புகழ்ச்சியாய் வைப்பார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு வித வார்த்தையின்படி ஆசீர்வதித்து உயர்த்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.